ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூரில் இருக்கிற சங்கி அப்படிங்கிற ஏர்போர்ட்டுக்கு போகிற ஒரு ஃப்ளைட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி வந்து பார்த்திங்கன்னா டேக்கப் ஆகுது, அதுக்கப்புறம் எப்படி அரைவல் ஆகுது அப்படிங்கிறது முதல் கொண்டு, ஸோ நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா வ விண்ணில் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டேக்கப் ஆக போகுது, அதாவது மேலே ஏற போகுது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜன்னல் ஓரமாக இருந்து எடுத்த வீடியோ தாங்க. ஸோ ஃப்ளைட்டுக்குள்ளார காமிக்க மறந்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டில் அவுட்டரில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ போகும்பொழுது எவ்வளோ தூரம் நம்ம வந்து ஃப்ளைட்டு வந்து பார்த்திங்கன்னா தரையிலேயே போகும், அதுக்கப்புறம் எப்படி லேண்ட் ஆகும் அப்படிங்கிறது முதல் கொண்டு எல்லாமே இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ நைட் டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டு நைட்டு ஒன்றரை மணிக்கு வந்து டேக் ஆஃப் ஆகுதுங்க, மேலே ஏறுது.
I you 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 bad you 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 trash. I I I hate you.
So first time ஃப்ளைட்டில் போகிறவங்களோட அனுபவத்தை பற்றி மறக்காமல் இந்த Video கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
Yes. You this is your life.
ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் வந்து தரையிலேருந்து மேலே போகிறோம் அப்படின்னாவே கொஞ்சம் கிடுகிடுன்னு தான் எல்லாத்துக்கும் இருக்கும்.
Making it brighter doesn't make it better.
ஸோ உங்களோட அனுபவத்தை வந்து எப் அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் ரொம்பவுமே மெதுவாக தாங்க ஃப்ளைட்டு மூவ் ஆகும். அதுக்கப்புறம் போக போக அது போகிற ஃபாஸ்ட்டு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நைஸாக போகுங்க. ஆனால் சவுண்டு தாங்க சும்மா காதை கிழிச்சு எரிஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டோட சவுண்டு இருக்குங்க மேலே ஏறுறப்ப.
Yeah, how how
பாருங்களேன், ஃப்ளைட்டு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம் வந்து தரையில் போகுது அப்படிங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் தரையில் தாங்க போகுது. அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா டேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி தரையிலேயே ஃப்ளைட்டு போகுது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் கூட பாருங்கள், பஸ் ரூட்டு மாதிரி வளைச்சி தான் கொடுத்துருக்காங்க, நேராக கொடுக்காம. நேராக வந்துக்கிட்டு இருந்த ஃப்ளைட்டு பாருங்கள் பஸ் ரூட்டு மாதிரி வளைஞ்சிலாம் போயிருக்கு.
I think you need to find it
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலே போக போகுதுங்க. ஸோ பகல் டைமாக இருந்தால் இன்னும் கிளியராக தெரிஞ்சிருக்கும்.
If you hear that,
night time அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டு இறங்க போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பகலாயிடும். ஸோ கண்டிப்பாக இறங்குறது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக தெள்ள தெளிவாக தெரியுங்க. ஏறுறது மட்டும்தான் night time. So night time வந்து ஒன்றரை அப்படிங்கன்னா சிங்கப்பூர் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ரெண்டரை மணி நேரம் முந்தி வச்சுக்கிங்களேன், முன்னாடியே அங்கே போய் இது வச்சுக்கிங்கன்னா அப்போ அங்கே சிங்கப்பூரில் இறங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பகலாயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக இறங்குறது வந்து தெரியும்.
Ladies and gentlemen, please ensure that seatbelt is fastened and window shades are drawn up. All mobile phones and all portable electronic devices are to be in flight safe mode. Headphones or earphones must not be worn and charging or portable electronic device.
Flight ஏறுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
And you're off. And you're off. And you're off. Yeah, we are sideways. Down. I'm just surprised I still have a whole way. Anyway, we gotta record until the same like this.
Trichy airport லேருந்து இப்போ flight take-up ஆகி மேலே போய்கிட்டு இருக்கிற video தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
Until uh, like the seat belt sign goes on. Like this.
So Trichy எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அந்த லை நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லைட் எரியுது அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாகவே தெரியும்.
Anyway, if it is good, if it's not good, if this is not good, I don't know what I can do for you. Also, my arms and shoulders, you're like, <laughs> you just crying now.
Okay friends, இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ நைட் டைம் அப்படிங்கிறது தான். நைட் டைமில் இவ்வளோ தாங்க கிளியராக எடுக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பகல் டைமில் எடுக்கிற வீடியோ வரும் பாருங்கள், அது எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Yeah, you probably haven't went on a flight full stop. Okay, now we are turning the other side.
What?
Um, we haven't got started going fast yet.
Really terrible.
Uh,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நைட் டைமில் ஃப்ளைட்டு மேலே ஏறுறதை பார்த்துருப்பீங்க, அது கிளியராக தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பகல் டைமில் நம்ம ஃப்ளைட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேகங்களில் போகும் இல்லைங்களா, அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தாங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் ஃப்ளைட்டு எவ்வளோ வேகமாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே பள்ளம் மேடு இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நம்ம என்ன ரோட்லையா போகிறோம்? ரோட்டில் போனால் நம்ம வண்டி போகிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு உணர்ச்சி மூவிங் தெரியும். ஆனால் ஃப்ளைட்டில் அப்படியே மிதக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ அதை வந்து உணரக்கூட முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வேணும்னா வெளியில் பார்த்தா அந்த மேகங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக ஏதாச்சும் உணர்வுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், இப்போ மேகங்கள் கிட்ட தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட சிங்கப்பூரை நெருங்கியாச்சு அப்படின்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா பகல் டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, நைட்டு ஒன்றரைக்கு இங்கே திருச்சியில் எடுத்தது. ஸோ இப்போ சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை நெருங்கிடுச்சு அப்படின்னே வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நடு வானத்தில் தான் போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிலப்பரப்பு கீழே திரையில் தெரிகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இருந்தாலும் மேகங்களுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ கீழே பாருங்களேன், ஹில்ஸு, மலை இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தெரியுதுன்னா நம்ம நிலப்பரப்பை நெருங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃப்ளைட்டு கீழே இறங்க போகுதுங்க. நம்ம மேலே போனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தாலும் நமக்கு ஒரே மாதிரியே தாங்க இருக்கும். அதனால் அந்த கொஞ்சம் வீடியோ மட்டும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் ஃபுல் வீடியோ காமிச்சா உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிக்கும். கண்டிப்பாக இதை பார்க்குறப்பயே உங்களுக்கு போர் அடிக்க தான் செய்யும். ஏன்னா ஃப்ளைட்டு இப்போ நிற்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும், ஆனால் மூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ வேகமாக போகுது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் எங்கேயோ அப்படியே அந்தரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே தாங்க வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு மூவ் ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு இறங்க போகிற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஸோ சூப்பராக இருக்குங்க அந்த வீடியோ, மிஸ் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும்.
ஃப்ளைட்டு இறங்குறதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த airport ல இருந்து ஒரு சிக்னல் வரும். ஸோ அந்த சிக்னல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க இறங்குறதுக்கே தயார் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அவங்க கண்டிப்பாக இறங்க மாட்டாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளைட்டு கீழே இறங்க ஆரம்பிக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த சிக்னல் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் ஃப்ளைட்டை வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் பண்ண அரைவ் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வரப்போகுதுங்க. கீழே தரப்பரப்புலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிளியராக தெரியுது. இப்போ இருந்தாலும் ஃப்ளைட்டு நல்லா மேலே தான் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு கிளியராக வந்து பார்த்திங்கன்னா கீழே நிலப்பரப்பு தெரியுது. இப்போ கிளியராகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? அப்போனா ஃப்ளைட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ பாருங்கள் ரொம்பவுமே கீழே வந்துருச்சு, லேண்டு ஆக போகுதுங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடல் பரப்பு தாங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு தரை மாதிரி தெரியும், ஆனால் தரை இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க வந்து பார்த்திங்கன்னா தரைப்பகுதி. airport இல் இறங்கவே ஆரம்பிக்க போகுது. இது இறங்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரோட airport டுங்க.
பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் தண்ணியாக நிற்கிது, airport தெரியுது. எப்பா எவ்வளோ ஃப்ளைட் நிற்கிதுன்னு பாருங்கள். நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை நிப்பாட்டி வச்சுருக்கிற மாதிரி நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். தரையில் இறங்கிடுச்சுங்க ஃப்ளைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? மறக்காமல் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.
Ladies and gentlemen, welcome.